வணக்கம். எங்கள் கதைத்துளி உங்கள் செவிகளின் பசிக்கு விதைத்துளி. உங்கள் அனைவரையும் வரவேற்பது கதைத்துளி. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் காயத்ரிதேவி முருகன். முதலில் கதைத்துளிக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து தோழமைகளுக்கும் கதைத்துளியின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள். நாம் இதற்கு முன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிறுகதை தொகுப்பிலிருந்து பாலஜோசியர் எனும் கதையை பார்த்தோம். அந்த வரிசையில் நாம் இன்று பார்க்க போகும் கதையின் பெயர் புலிராஜா. இந்த கதையை ஒரு தொகுப்பாக பார்க்காமல் அவர் எழுதிய நடையிலேயே பார்க்க போகிறோம். அவரது எழுத்து நடைக்கு உயிர் கொடுத்து கதைக்குள் வாழ்வோமா? வாருங்கள். இன்று நாம் கேட்கப் போவது அமரர் கல்கி அவர்களின் புலிராஜா. நமது கதாநாயகர் பிரதிபந்தபுரம் மகாராஜா அவர்களை his highness Jamedar general Kiledar major Satavyakra Samhari Maharajathi Raja Viswabhuvana Samrat sir Jilani Jung Jung Bahadur MA DAC DC CRCK என்றும் சொல்வதுண்டு. புலிராஜா என்று சுருக்கமாக சொல்வதும் உண்டு. அவருக்கு புலிராஜா என்ற பெயர் ஏன் வந்தது என்பதைத்தான் இங்கே சொல்ல முன்வந்திருக்கிறேன். ஆனால் முன் வருவது போல் வந்துவிட்டு பின்வாங்கும் உத்தேசம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஸ்டூகா பாம்பர் விமானம் வந்தாலும் நான் பயப்படப் போவதில்லை. ஸ்டூகா தான் என் கதைக்கு பயந்து ஓடும்படி இருக்கும். புலிராஜாவை பற்றி மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை முதலிலேயே சொல்லிவிடுவது அவசியமாகிறது. ஏனெனில் அவரை பற்றி படிக்கும்போது அப்பேற்பட்ட அசகாய சூரனை கண்ணால் பார்க்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் அளவில்லாமல் உண்டாகிவிடும். ஆனால் அந்த ஆசை நிறைவேறுவதற்கு வழி கிடையாது. பரதன் ராமனிடம் தசரதரை குறித்து சொன்ன பிரகாரம் உலகிலே பிறக்கும் ஜீவர்களெல்லாம் கடைசியாக எந்த இடத்துக்கு போய் சேருகிறார்களோ அங்கே நமது புலிராஜாவும் விஜயமாகிவிட்டார். சுருங்கச் சொன்னால் புலிராஜா இறந்து போனார். அவர் எப்படி இறந்து போனார் என்பது ஒரு அதிசயமான விஷயம். அதை கதையின் கடைசியிலேதான் சொல்ல வேண்டும். ஆனால் அவருடைய மரணத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், அவர் பிறந்த காலத்திலேயே அவர் ஒரு நாள் இறந்தும் போவார் என்று ஜோசியர்கள் கண்டுபிடித்து சொல்லிவிட்டார்கள். குழந்தை வீராதி வீரனாகவும் சூராதி சூரனாகவும் தீராதி தீரனாகவும் விளங்குவான், ஆனால் என்று மென்று விழுங்கினார்கள். என்ன சமாச்சாரம் என்று அழுத்தி கேட்டதன் பேரில், சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த ஜாதகனுக்கு ஒரு காலத்தில் மரணம் நேரிடும் என்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. பிறந்த 10 தினங்கள்தான் ஆன ஜிலானி ஜங்ஜங் பகதூர் வாயிலிருந்து ஒரு ஆச்சரியமான வார்த்தை கிளம்பிற்று. பிரகஸ்பதிகளே என்பதுதான் அந்த வார்த்தை. எல்லோரும் அப்படியே பிரமித்து போய் நின்று விட்டார்கள். ஒருவரையொருவர் பார்த்து விழித்தார்கள். நான் தான் பேசினேன் பிரகஸ்பதிகளே.
இந்த தடவை சந்தேகத்துக்கே இடமில்லை. பிறந்து 10 நாளான குழந்தைதான் அவ்வளவு திவ்யமாக பேசியிருக்கிறது. தலைமை ஜோசியர் மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு குழந்தையை உற்று பார்த்தார். பிறந்தவர் யாவரும் இறந்துதானே தீர வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன ஜோசியம் சொல்வது? மரணம் எந்த விதத்தில் நேரும் என்று சொன்னாலும் அர்த்தம் உண்டு என்று சின்னஞ்சிறு கீச்சுக்குரலில் யுவராஜா திருவாய் மலர்ந்தார். ஜோசியர் தலைவர் மூக்கிலே விரலை வைத்து அதிசயித்தார். 10 நாள் குழந்தை பேசுகிறது. அதோடு இல்லை, இவ்வளவு புத்திசாலித்தனமான கேள்வி கேட்கிறது என்றால் இதென்ன யுத்த இலாக்கா அறிக்கைகளைப் போல் தோன்றுகிறதே தவிர நம்பக்கூடியதாய் இருக்கிறதா? தலைமை ஜோசியர் மூக்கிலிருந்து விரலை எடுத்துவிட்டு யுவராஜாவை உற்று பார்த்துவிட்டு சொன்னார். ரிஷப லக்னத்தில் யுவராஜா ஜனனம். ரிஷபத்துக்கும் புலிக்கும் பகை. ஆகையால் புலியினால் மரணம். புலி என்ற வார்த்தையை கேட்டதும் யுவராஜா ஜங்ஜங் பகதூர் பயந்து நடுங்கியிருப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். அதுதான் இல்லை. புலி என்று கேட்டதும் யுவராஜா ஒரு உருமல் உருமினார். பிறகு 2 பயங்கரமான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வெளிவந்தன. புலிகள் ஜாக்கிரதை. மேலே கூறிய சம்பவம் பிரதிபந்தபுரத்தில் வழங்கி வந்த வதந்தியேதான். ஆனால் பின்னால் நடந்தவைகளைக் கொண்டு பார்க்கும்போது அது உண்மையாயிருக்கலாம் என்றே தோன்றுகிறது. யுவராஜா ஜங்ஜங் பகதூர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார். மேற்கூறிய சம்பவத்தை தவிர அவருடைய குழந்தை பருவத்தில் வேறு அதிசயம் ஒன்றும் நடக்கவில்லை. மற்ற சுதேச சமஸ்தானங்களின் யுவராஜாக்களைப் போல்தான் அவரும் இங்கிலீஷ் பசுவின் பாலை குடித்து, இங்கிலீஷ் நர்சினால் போஷிக்கப்பட்டு, இங்கிலீஷ் உபாத்தியாயரால் இங்கிலீஷ் கற்பிக்கப்பட்டு, இங்கிலீஷ் சினிமாக்கள் பார்த்து இப்படியாக வளர்ந்து வந்தார். வயது 20 ஆனதும் அதுவரைக்கும் கோர்ட் ஆஃப் வார்ட்ஸில் இருந்த ராஜ்யமும் கைக்கு வந்தது. ஆனால் ராஜ்யத்தில் மட்டும் மேற்சொன்ன ஜோசிய கூற்று எல்லோருக்கும் நினைவிருந்தது. அநேகர் அதை பற்றி பேசியும் வந்தார்கள். மெதுவாக மகாராஜாவின் காதிலும் இந்த பேச்சு விழுந்தது. பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்தில் காடுகள் ஏராளமாக உண்டு. அவற்றில் புலிகளும் உண்டு. தன்னை கொல்ல வந்த பசுவையும் கொல்லலாம் என்ற பழமொழி மகாராஜாவுக்கு தெரிந்திருந்தது. தன்னை கொல்ல வரும் புலியை கொல்லுவதை பற்றி என்ன ஆட்சேபனை? மகாராஜா புலி வேட்டையாட கிளம்பினார். முதல் புலியை கொன்றதும் மகாராஜாவுக்கு ஏற்பட்ட குதூகலத்துக்கு அளவில்லை. சமஸ்தானத்தின் ஜோசியர் தலைவரை கூப்பிட்டு அனுப்பினார். செத்த புலியை காட்டி, இப்போது என்ன சொல்கிறீர் என்று கேட்டார். மகாராஜா, இந்த மாதிரியே 99 புலிகளை கொன்றுவிடலாம். ஆனால் என்று ஜோசியர் இழுத்தார். ஆனால் என்ன? தைரியமாக சொல்லும். ஆனால் 100வது புலி விஷயத்தில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். சரி, 100வது புலியையும் கொன்றுவிட்டால் அப்புறம்?
அப்புறம் என்னுடைய ஜோசிய புத்தகங்களையெல்லாம் கிழித்து நெருப்பு வைத்துவிட்டு வைத்துவிட்டு தலையில் கிராப்பு வைத்துக்கொண்டு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏஜென்ட்டாக போய்விடுகிறேன் என்று ஜோசியர் சம்பந்தமில்லாமல் முடித்தார். பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்தின் காடுகளிலிருந்த புலிகளுக்கெல்லாம் அன்று முதல் கொண்டாட்டம்தான். மகாராஜாவை தவிர வேறு யாரும் புலிவேட்டை ஆடக்கூடாது என்று உத்தரவு பிறந்தது. தப்பித்தவறி யாராவது ஒரு புலியின் மேல் கல்லை விட்டெறிந்தால் கூட அப்படிப்பட்ட ராஜ துரோகத்தை செய்தவனுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும் என்று தண்டோரா போடப்பட்டது. மகாராஜா 100 புலிகளை முழுசாக கொன்ற பிறகுதான் மற்ற காரியங்களில் கவனம் செலுத்துவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டார். அவருடைய உத்தேசம் நன்கு நிறைவேறியும் வந்தது. அபாயங்கள் அவருக்கு நேரிடாமல் இல்லை. சில தடவை துப்பாக்கி குறி தவறி புலி அவர் மேல் பாயவும் அதனுடன் கை கலந்து சண்டை போடவும் நேரிட்டது. ஒவ்வொரு தடவையிலும் அவர்தான் கடைசியில் வெற்றி பெற்றார். இன்னொரு சமயம் அவருடைய சிம்மாசனத்துக்கே ஆபத்து வருவதாயிருந்தது. ஒரு பெரிய பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தர் பிரதிபந்தபுரத்துக்கு விஜயம் செய்தார். அவருக்கு புலி வேட்டையில் ரொம்ப பிரியம். அதை காட்டிலும் தாம் கொன்ற புலிக்கு பக்கத்தில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதில் அதிக பிரியம். வழக்கம் போல் அவர் பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்திலும் புலி வேட்டையாட விரும்பினார். ஆனால் மகாராஜா கண்டிப்பாக மறுத்துவிட்டார். வேறு என்ன வேட்டைக்கு வேணுமானாலும் ஏற்பாடு செய்கிறேன். பன்றி வேட்டையா ஆடுங்கள், எலி வேட்டையா நடத்துங்கள், கொசு வேட்டையா இதோ தயார். ஆனால் புலி வேட்டை மட்டும் இங்கே முடியாது என்றார் மகாராஜா. துரைதான் புலியை கொன்று ஆக வேண்டும் என்று அவசியமில்லை, மகாராஜாவே கொல்லலாம். செத்த புலிக்கு பக்கத்தில் கையில் துப்பாக்கியுடன் நின்று போட்டோ எடுத்துக்கொள்வதுதான் துரைக்கு முக்கியம் என்று மேற்படி பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தரின் காரியதரிசி சமஸ்தான திவான் மூலமாக சொல்லி அனுப்பினார். இதற்கும் மகாராஜா சம்மதிக்கவில்லை. இப்போது கொஞ்சம் இடம் கொடுத்து விட்டால் அப்புறம் இன்னும் சில பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தர்களும் புலிவேட்டைக்கு வந்து சேரலாம் அல்லவா? இப்படி ஒரு பெரிய ஆங்கில உத்தியோகஸ்தரின் விருப்பத்துக்கு குறுக்கே நின்றதன் பயனாக மகாராஜாவின் கையை விட்டு ராஜ்யமே போய்விடுமோ என்று பயம் உண்டாயிற்று. இதை குறித்து மகாராஜாவும் திவானும் கலந்தாலோசித்தார்கள். உடனே கல்கத்தாவில் உள்ள ஒரு பெரிய இங்கிலீஷ் நகை கம்பெனிக்கு தந்தி போயிற்று. வைர மோதிரங்களில் சில உயர்ந்த மாதிரிகள் அனுப்பி வைக்கவும் என்று. அவ்விதமே வைர மோதிரங்கள் சுமார் 50 தினுசுகள் வந்தன. அவற்றை அப்படியே மகாராஜா மேற்படி பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தரின் தர்ம பத்தினிக்கு அனுப்பி வைத்தார். துரைசாணி அம்மாள் ஏதாவது ஒன்றிரண்டு பொறுக்கிக் கொண்டு பாக்கியை திருப்பி அனுப்பி விடுவாள் என்று மகாராஜாவும் திவானும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் சற்று நேரத்திற்கெல்லாம் துரைசாணியிடமிருந்து பதில் வந்துவிட்டது. நீங்கள் அனுப்பிய பரிசு மோதிரங்களுக்காக மிகவும் வந்தனம். 2 நாளைக்கெல்லாம் நகை கம்பெனியாரிடமிருந்து 3 லட்சம் ரூபாய்க்கு பில் வந்தது.
3 லட்சம் ரூபாய் போனாலும் சிம்மாசனத்துக்கு ஆபத்தில்லாமல் தப்பியது பற்றி மகாராஜாவுக்கு சந்தோஷந்தான். மகாராஜாவின் புலிவேட்டை விரதம் நன்கு நிறைவேறி வந்தது. 10 வருஷ காலத்தில் 70 புலிகள் வரையில் வேட்டையாடி கொன்று விட்டார். அதற்கு பிறகு ஒரு பெரிய இடையூறு எதிர்பட்டது. பிரதிபந்தபுரம் காடுகளில் புலிகளே அற்றுப்போய் விட்டன போல் தோன்றியது. புலிகள் ஒரு வேளை கருத்தடை முறைகளை கையாண்டனவோ, அல்லது ஹரிகரி செய்து கொண்டனவோ, அல்லது வெள்ளைக்காரர்களின் கையினால்தான் சாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு நாட்டை விட்டு ஓடிப்போயினவோ தெரியவில்லை. மகாராஜா ஒரு நாள் திவானை கூப்பிட்டார். திவான் சாஹிப், இன்னும் 30 புலி இந்த துப்பாக்கிக்கு இரையாகி தீர வேண்டும் என்று உமக்கு தெரியுமா இல்லையா என்று கேட்டார். திவான் துப்பாக்கியை பார்த்து நடுநடுங்கிக் கொண்டே, மகாராஜா, நான் புலி இல்லை என்றார். நீர் புலி என்று எந்த முட்டாள் சொன்னது? இல்லை, நான் துப்பாக்கி இல்லை என்றார் திவான். நீர் புலியும் இல்லை, துப்பாக்கியும் இல்லை திவான் சாஹிப். உம்மை கூப்பிட்ட காரணம் வேறு. நான் கல்யாணம் செய்து கொள்வதென்று தீர்மானித்து விட்டேன் என்றார் மகாராஜா. திவானுக்கு உளறல் இன்னும் அதிகமாகிவிட்டது. மகாராஜா, ஏற்கனவே எனக்கு 2 மனைவிகள் இருக்கிறார்கள். உங்களையும் கல்யாணம் செய்து கொண்டு. சட், என்னங்கானும் உளறுகிறீர்? உம்மை எதற்காக நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன்? எனக்கு வேண்டியது புலி. மகாராஜா, வேண்டாம், யோசனை செய்யுங்கள். உங்கள் குலத்து முன்னோர்கள் கத்தியை கல்யாணம் செய்து கொண்டார்கள். நீங்கள் வேணுமானால் துப்பாக்கியை கல்யாணம் செய்து கொள்ளுங்கள். இந்த சமஸ்தானத்துக்கு புலிராஜா இருப்பது போதும், புலிராணி வேறு வேண்டாம். இதை கேட்ட மகாராஜா குபீரென்று சிரித்துவிட்டு, புலியும் இல்லை துப்பாக்கியும் இல்லை, மனுஷ பெண்ணை தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். தற்சமயம் எந்தெந்த சமஸ்தானத்தில் புலி இருக்கிறதென்று முதலில் கணக்கு தயார் செய்யும். பிறகு புலி இருக்கிற சமஸ்தானத்தில் ராஜவம்சத்தில் கல்யாணத்துக்கு பெண் இருக்கிறதா என்று பாரும் என்றார். திவான் அப்படியே பார்த்தார். கடைசியில் மகாராஜாவின் விருப்பத்தின்படியே புலிகள் நிறைய உள்ள சமஸ்தானத்தில் பெண் பார்த்து கல்யாணமும் செய்து வைத்தார். மகாராஜா ஜங்ஜங் பகதூர் ஒவ்வொரு தடவை மாமனார் வீடு சென்ற போதும் 5-6 புலிகளை கொன்று எல்லா புலிகளின் தோலும் சரியாக 99 தோல் அரண்மனை ஆஸ்தான மண்டபத்தின் சுவர்களை அலங்கரித்தன. கடைசியில் 100க்கு இன்னும் ஒரு புலிதான் பாக்கி என்ற நிலைமை ஏற்பட்டதும் மகாராஜாவின் பரபரப்பு மிகவும் அதிகமாயிற்று. பகலில் அதே நினைவு, இரவில் அதே கனவு. இதற்குள்ளே மாமனார் சமஸ்தானத்திலும் புலிப்பண்ணை வறண்டு போய் விட்டபடியால் புலிகள் அகப்படுவது மிகவும் பிரயாசையாய் போயிருந்தது. ஆனாலும் இன்னும் ஒன்றே ஒன்றுதானே, இன்னும் ஒரு புலியை மட்டும் கொன்றுவிட்டால் அப்புறம் பயமே இல்லை, புலி வேட்டையையே விட்டுவிடலாம். ஆனால் இந்த கடைசி புலி விஷயத்தில் வெகு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். காலஞ்சென்ற தலைமை ஜோசியர் என்ன சொன்னார்?
99 புலிகளை மகாராஜா கொன்ற போதிலும் 100வது புலி விஷயத்தில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். உண்மைதான், புலி பொல்லாத மிருகம், ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த 100வது புலிக்கு எங்கே போகிறது? புலி கிடைப்பது புலிப்பால் கிடைப்பதை விட கஷ்டமாகிவிட்டதே. மகாராஜா இப்படிப்பட்ட கவலையில் ஆழ்ந்திருந்த போது அந்த கவலையை போக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தோஷ செய்தி வந்தது. அந்த சமஸ்தானத்திலேயே மலை கிராமம் ஒன்றில் திடீர் திடீரென்று சில ஆடுகள் காணாமல் போய் வந்தன. முழு ஆடு விழுங்கினவன் என்ற பெயர் பெற்ற காதர் மியான் சாஹிபையும் வீராசாமி நாயக்கரையும் விசாரித்து அவர்கள் பொறுப்பாளிகள் அல்ல என்று தெரிய வந்தது. புலிதான் வந்திருக்க வேண்டுமென்று நிச்சயமாயிற்று. கிராமவாசிகள் ஓடிப்போய் மகாராஜாவிடம் தெரிவித்தார்கள். அந்த கிராமத்துக்கு 3 வருஷம் வரி, வாய்தா குவிட்ரண்ட், ஜமாபந்தி, புறம்போக்கு பட்டி ஒன்றுமே கிடையாது என்று மகாராஜா தெரிவித்துவிட்டு உடனே வேட்டைக்கு கிளம்பினார். புலி லேசில் அகப்படவில்லை. வேண்டுமென்று மகாராஜா கையில் அகப்படக்கூடாதென்றே அது ஒளிந்து கொண்டிருந்ததாக தோன்றியது. மகாராஜாவோ புலி அகப்பட்டாலொழிய காட்டை விட்டு வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தார். அதோடு நாளாக ஆக மகாராஜாவின் கோபமும் பிடிவாதமும் அதிகமாகி வந்தன. அதன் பயனாய் அநேக உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை போய்விட்டது. ஒரு நாள் ரொம்ப கோபம் வந்தபோது மகாராஜா திவானை கூப்பிட்டு, சமஸ்தானத்தில் நிலவரியை உடனே 2 பங்கு செய்யுங்கள் என்றார். திவான், பிரஜைகளுக்கு அதிருப்தி உண்டாகும் மகாராஜா, அப்புறம் நம் சமஸ்தானத்திலும் ஸ்டேட் காங்கிரஸ் ஏற்பட்டுவிடும் என்றார். அப்படியானால் உம்முடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போ என்றார் மகாராஜா. இதற்கு மேல் மகாராஜாவுக்கு புலி அகப்படாதிருந்தால் விபரீதம்தான் என்று தீர்மானித்துக் கொண்டு வீட்டுக்கு போனார் திவான். அங்கே சென்னை பீப்பிள்ஸ் பார்க்கிலிருந்து வாங்கிக் கொண்டு போய் ரகசியமாய் வைத்திருந்த புலியை பார்த்ததும் தான் அவருக்கு உயிர் வந்தது. அன்றிரவு நடுநிசியில் ஊரெல்லாம் அடங்கிய பிறகு திவானும் அவருடைய வயது முதிர்ந்த மனைவியும் மேற்படி புலியை இழுத்து கொண்டு வந்து மோட்டாரில் ஏற்றினார்கள். திவான் தாமே மோட்டாரை ஓட்டிக்கொண்டு போய் மகாராஜா வேட்டையாடிக் கொண்டிருந்த காட்டுக்கு பக்கத்தில் புலியை இறக்கினார். மோட்டாரிலிருந்து இறங்க மாட்டேன் என்று சத்தியாகிரகம் செய்த அந்த புலியை பிடித்து இழுத்து கீழே தள்ளுவதற்குள் திவானுக்கு மேல்மூச்சு வாங்கிவிட்டது. மறுநாள் மகாராஜாவின் முன்னால் மேற்படி கிழப்புலியானது வந்து, எஜமானே, என்ன ஆஞ்ஞை என்று கேட்பது போல் நின்றது. மகாராஜா அளவிறந்த உற்சாகத்துடன் துப்பாக்கியை எடுத்து குறிவைத்து சுட்டார். உடனே புலி சுருண்டு விழுந்தது. 100வது புலியை கொன்றுவிட்டோம், விரதம் நிறைவேறிவிட்டது என்ற மகத்தான குதூகலம் மகாராஜாவின் மனதில் தோன்றிற்று. அந்த 100வது புலியை தமது தலைநகரில் ஊர்வலமாக கொண்டு வரும்படி கட்டளையிட்டுவிட்டு மகாராஜா மோட்டாரில் ஏறி விரைந்து முன்னால் சென்றார். அவர் போன பிறகு மற்ற வேட்டைக்காரர்கள் புலியின் அருகில் சென்று பார்த்தார்கள். புலியும் கண்களை பேந்த பேந்த விழித்து அவர்களை பார்த்தது.
புலி சாகவில்லை என்றும் அதன் மேல் குண்டே பாயவில்லை என்றும் அவர்கள் கண்டார்கள். குண்டு சமீபத்தில் போன அதிர்ச்சியினாலேயே அது அப்படி மூர்ச்சையாகி விழுந்திருந்தது. வேட்டைக்காரர்கள் யோசனை செய்தார்கள். குண்டு தவறிப்போன செய்தி மகாராஜாவுக்கு தெரியக்கூடாது, தெரிந்தால் தங்களுடைய உத்தியோகத்துக்கு ஆபத்து என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். அவர்களில் ஒருவன் புலிக்கு ஓர் அடி தூரத்திலிருந்து குறித்தவறாமல் அதை கொன்று தீர்த்தான். பிறகு மகாராஜாவின் கட்டளையின்படி அந்த செத்த புலியை நகரில் ஊர்வலம் விட்டு கொண்டு போய் கடைசியில் அதை புதைத்து சமாதியும் எழுப்பினார்கள். மேற்கூறிய விசேஷ சம்பவம் நடந்து சில தினங்களுக்கு பிறகு மகாராஜாவின் குமாரனுக்கு மூன்றாவது பிறந்த தின கொண்டாட்டம் நடந்தது. இதுவரையில் புலிவேட்டையிலேயே கவனமாயிருந்த மகாராஜா பட்டத்து இளவரசனை பற்றி கொஞ்சமும் கவனிக்கவில்லை. இப்போது அவருடைய கவனம் குழந்தையின் மீது சென்றது. பிறந்த தினத்திற்கு குழந்தைக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பிரதிபந்தபுரம் கடைத்தெருவுக்கு போனார். கடைக்கடையாக தேடியும் அவருக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பொம்மை கடையில் ஒரு சின்ன மரப்புலியை பார்த்தார். இதுதான் சரியான பரிசு என்று உடனே தீர்மானித்து விட்டார். அந்த மரப்புலியின் விலை 2 காலனாதான். ஆனால் மகாராஜா கேட்கும் போது அவ்வளவு குறைந்த விலை சொன்னால் நிச்சயம் அவசர சட்டத்தின் கீழ் தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்த கடைக்காரன், மகாராஜா, இது ரொம்ப கலைத்திறமை பொருந்திய பொம்மை, விலை 300 ரூபாய்தான் என்றான். ரொம்ப சந்தோஷம், யுவராஜாவின் பிறந்த தின கொண்டாட்டத்துக்கு இது உன்னுடைய காணிக்கையாய் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு மகாராஜா அதை எடுத்துச் சென்றார். யுவராஜாவின் பிறந்த தினத்தன்று தகப்பனாரும் குழந்தையும் அந்த சின்னஞ்சிறு மரப்புலியை வைத்துக் கொண்டு விளையாடினார்கள். யாரோ பட்டிக்காட்டு தச்சன் செய்த பொம்மை அது ஆகையால் அதன் மேலெல்லாம் சிலாம்பு சிலாம்பாய் நின்றது. மகாராஜா அதை கையில் வைத்துக்கொண்டு விளையாடிய போது வலது கையில் ஒரு சிலாம்பு குத்தியது. இடது கையால் சிலாம்பை தட்டி எறிந்துவிட்டு மகாராஜா மேலும் விளையாடிக் கொண்டிருந்தார். சிலாம்பு குத்திய இடத்தில் மறுநாள் சின்ன கொப்புளம் புறப்பட்டது. 2 நாளில் அது பெரிய சிரங்காயிற்று. 4 நாளைக்கெல்லாம் கை முழுவதும் புறையேறிவிட்டது. சென்னை பட்டணத்திலிருந்து பெரிய சர்ஜன்கள் 3 பேர் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள் கூடி ஆலோசித்து ஆபரேஷன் செய்ய வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார்கள். ஆபரேஷன் நடந்தது. 3 சர்ஜன்களும் ஆபரேஷன் செய்துவிட்டு வெளியில் வந்து பின்வரும் செய்தியை தெரிவித்தார்கள். ஆபரேஷன் வெற்றிகரமாய் நடந்தது. மகாராஜா காலமாகிவிட்டார். இவ்விதமாக 100வது புலியானது கடைசியில் புலிராஜாவின் மேல் வஞ்சம் தீர்த்து கொண்டது. இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இது போலவே மற்றும் ஒரு கதையில் நாம் கூடிய விரைவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் காயத்ரிதேவி முருகன். நன்றி, வணக்கம்.